அனைவருக்கும் வணக்கம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி நான்கு வழிச்சாலை அருகே அமைந்து கடந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகள், அதாவது பதினைந்து ஆண்டுகளை முறியடிச்சிட்டு பதினாறாவது ஆண்டுகளாக அடியெடுத்து வைக்கிறோம் நமது BRL Computers அப்படின்ட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அந்த சர்க்கிளில் தான் இது அமைஞ்சிருக்குது. இந்த BRL Computers பல்வேறு சிக்கல்கள், இன்னல்கள், வீடுகள், போட்டிகள், பொறாமைகள் நிறைஞ்ச இந்த உலகத்துல வந்து தனிப்பட்டு ஒரு பெரிய பேக்ரவுண்டு இல்லாமல் தனிப்பட்டு நம்மளா இந்த ஒரு ப்ராசஸை ரன் பண்ணி ஒரு பிஸ்னஸை இந்த அளவுக்கு கொண்டு வர்றதுன்றது இவங்களுடைய சப்போர்ட் கட்டாயம் எங்களுக்கு இருக்குது. இந்த ஒர்க்கர்ஸு கட்டாயமாக அவங்கள இது இந்த டைமில் நம்ம நினைவுபடுத்தி ஆகணும், சொல்லி ஆகணும். எனக்காக வந்து மறைமுகமாகவும் பல பேர் வந்து பண பேக்ரவுண்ட்லேயும் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நேரடியாகவும் சிலர் ஒத்துழைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராசஸ்ல இருந்து இப்போ வந்து நம்ம தனியாக நம்மளுடைய சொந்த நிறுவனத்திலேயே வந்து கால் பதித்து நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஏன் இதை மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம் இந்த திருவண்ணாமலை தீபம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறாங்க. அதை வந்து நாங்கள் இப்போ மகிழ்ச்சியாக கொண்டாடுறதுக்கு காரணம் என்னன்னா, எங்களுடைய சொந்த இடத்துல வந்து முதல் முறையாக ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த தீபத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுனால நாங்கள் இதை கொஞ்சம் கிராண்டாக செய்யணும்னு நினச்சோம். ஒவ்வொரு திருவிழாவுமே இதுக்கு முன்னெல்லாம் வரும்போது அது ஏதோ வரும் போகும் அப்படின்னு தான் இருந்தேன். இப்போ என்னன்னா, இந்த ஒவ்வொரு இனி வரும் ஒவ்வொரு முதல் தடவை, அதாவது பொங்கலாக இருக்கட்டும், தீபாவளி இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு டைமும் வந்து நல்லா சிறப்பாக செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு இது ஒரு ஆசை. அந்த அந்த விதத்தில் இப்போ வந்து நமது BRL Computers கார்த்திகை தீப திருவிழா வந்து மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.